Hi friends, welcome to the Book Empress. வணக்கம். நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி தேன் அப்படிங்கிற புக்கு, ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின புக்கு. இது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் கலைமகள் காரியாலயம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அதில் வந்து தொடராக வந்து வெளியில் வந்துட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ரெஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, புக் புக்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி மலையில் வாழ்கிற படுகர் இன மக்களை பற்றி பேசுது. இதில் கதை கதை மாந்தர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜோகியை மையமாக வச்சு தான் வருது. ஜோகிங்கிற பையன் வந்து ரொம்ப அடக்கமான, அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்ட ஒரு குறிஞ்சியே வயதான, அவங்க ஏஜஸ்லாம் வந்து குறிஞ்சியில தான் கால்குலேட் பண்ணுவாங்க. குறிஞ்சிக்கு வந்து பன்னெண்டு இயர் இல்லையா, டுவெல் இயர்ஸ்லேருந்து தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஒரு குறிஞ்சி, ரெண்டு குறிஞ்சி. இந்த பையன் ஒரு குறிஞ்சியே ஆன ஒரு சின்ன குழந்தை, அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒபே பண்ணி ரொம்ப சமத்தா நடக்கிற ஒரு குழந்தை. இந்த படுகர் இன மக்கள்ல ஒரு குறிஞ்சி நடக்கிற குழந்தைகள் வந்து ஆடு மாடுகளை அவங்களோட கால்நடைகளை கொண்டு போய் புல்வெளியில புல் மேய்ச்சி, அவங்களுக்கு வந்து புல்வெளியில மாடுகளை மேய்க்கிறது மட்டும்தான் வேலை. ரெண்டாவது குறிஞ்சி ஆகும்போது கொஞ்சம் ரெண்டாவது குறிஞ்சி ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நாள் கழிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு பால்மனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பால்மனை மீன்ஸ் இந்த கால்நடைகள்ல இருந்து அவங்க பால் கறந்து கொண்டு போய் சாமி கும்பிடணும். இது பண்ணியாச்சு, பால்மனை புகுந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க பால்மனை அந்த இது செஞ்சுட்டாங்க, சடங்கு செஞ்சுட்டாங்கன்னா, அவங்க ஆஸ் யூஷுவல் அந்த குடும்பத்தோட ஃபுல் பொறுப்பும் அவங்க மேலே வந்துடுற மாதிரி ஒரு வழக்கம், சடங்கு. இதில் ஜோகி வந்து பார்த்தீங்கன்னா, ஜோகிக்கு ஒரு பெரியப்பா இருக்காரு. ஜோகி ஜோகி ஃபேமிலி ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு செட்டில்ட் ஆன மாதிரி இருக்கிறாங்க. அவங்க பெரியப்பா ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து செட்டில்டு ஆகலை. அவங்க பெரியப்பா வந்து ஃபுல் டேவும் குடிச்சிட்டு அவர் வந்து அவர் நினைவே இல்லாமல் இருந்துக்கிட்டு, அவங்க அவரோட ரெண்டாவது ஒய்ஃப், மொதல் ஒய்ஃப் பையன்தான் வந்து ரங்கன். ரங்கன்கிற பையன் ஜோகியோட ஏஜ்லேருந்து கொஞ்சம் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து பெரிய பையனாக இருப்பான். ரெண்டு பேரும் ஒரே குறிஞ்சி தான் அவங்க ரெண்டு பேர்த்தோட ஏஜும். பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பிறந்திருப்பான் ரங்கன்.
இந்த ரங்கன், ரங்கனோட சிஸ்டர் அப்படின்லாம் சொல்லி வாழ்றாங்க. அவங்க அப்பா ஒரு வீட்டில் ஆண் வந்து குடிப்ப குடி பண்ணிக்கிட்டு வெளியில இருக்கிறதுனால அந்த பெண் அந்த வீடு அந்த நிலத்தை வந்து ஒரே ஆளாக பார்க்க முடியாதனால கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றாங்க. மிச்சபடி அவங்க கொழுந்தனார் வீட்டில் இந்த ஜோகி வீட்டிலேருந்து கொடுக்கறத வச்சு தான் சாப்பிட்றாங்க. ஜோகிக்கு என்ன நினப்புன்னா, ஜோகிக்கு ஒரு நினப்பு இருக்குது, எப்படியா இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட நம்ம வீட்டில் எத்தனை பேர் வந்தால் கூட நம்ம சாப்பிடலாம், நம்மள நம்மளுக்கு ஸ்டாக் வந்து அவ்வளோ ஸ்டாக் இருக்குது தானியங்கள். அவங்க வந்து செல்வத்தை எதை வச்சுதான் தானியங்கள் எவ்வளோ ஸ்டாக் அவங்க வச்சிருக்கிறாங்கிறத பொறுத்து தான் அவங்க செல்வத்தை வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை அப்படின்னு ஜோகி நினச்சிட்டு இருக்கான். ரங்கனுக்கு வந்து அவங்க அவங்களுக்கு டே டு டே அவங்க யார்கிட்ட வாங்கி சாப்பிட்றாங்கன்னா ஜோகி வீட்டில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால ஜோகிக்கு ரங்கனுக்கு வந்து அந்த இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, என்னதான் இருந்தாலும் அவங்க தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி அவன் தோணிட்டு இருக்குது. பட் ஜோகி அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஒரு நாள் இவங்க இப்படி ஆடு மேய்ச்சிட்டு அவங்க கால்நடைகளை மாடுகளை கொண்டு போய் வ புல்வெளிகளில் மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவங்களோட அத்தை பொண்ணு பாரு வராங்க. அத்தை பொண்ணு அத்தை அத்தை பொண்ணு எல்லாரும் வராங்க. அப்பதான் பாருவுக்கு ஒரு சின்ன சிஸ்டர் பிறந்திருக்காங்க. அந்த சிஸ்டரையும் கூட்டிட்டு கிரிச்சை அப்படிங்கிற அவங்க சிஸ்டரையும் கூட்டிட்டு அவங்க வந்திருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டோம்டான்னு இன்ஃபார்ம் பண்றதுக்காக அவங்க அத்தை பசங்களுக்கு சொல்றதுக்காக அவங்க வேக வேகமாக புல்வெளிக்கு போய் பார்க்குறாங்க. அப்போ அவங்க கையில இருக்கிற ஒரு சின்ன குழந்தைங்க இல்லை, அவங்க அவங்க ஏஜ் விட கொஞ்சம் பெரிய பெருசாக இருக்கிற கையில் இருக்க வெள்ளி வளையல் வந்து போட்டிருக்கிறதுனால அது மிஸ் ஆகி கீழே விழுந்துருது. இது எங்கே விழுந்திருக்குதுன்னு அங்கே இருக்கிற யாருமே பார்க்கல. ஆனால் ஒரு பையன் பார்த்துட்டான். அவன் தான் ரங்கன். ரங்கன்கிற பையன் மட்டும் பார்க்குறான், பட் சொல்லலை. சொல்லாமல் அவன் என்ன பண்ணுறான், எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு நம்ம போயிடலாம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு அவன் போகிறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டான். இந்த ஊரை விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரெடி ஆயிட்டான். ஆனால் அவனை ஏதோ ஒன்று போகிறான், போயிட்டு மறுபடியும் திரும்பி வரான். வந்து அவங்க பரனில் அவங்க பரண் அமைச்சு அந்த காவல் காப்பாங்க இல்லையா, காட்டு பன்றிகள்கிட்ட இருந்தெல்லாம் காவல் காக்கிறதுக்காக பரண் போட்டிருக்காங்க. அந்த பரண் மேலே ஏறி அவன் போய் படுத்துடுறான். படுத்தோடனே இந்த ஊரில் எல்லாரும் தேடுறாங்க, எப்படியும் அவன் கிடச்சிருவான், புள்ள வந்துடுவான். ஏன்னா அவங்க மாடு வந்து இவன் விட்டுட்டு போனதுனால அவங்க மாடு கீழே விழுந்து மாடு கால் உடஞ்சிருக்கிறதுனால பயத்தில் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பான், கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேஷுவலாக தான் இருக்கிறாங்க. அப்போ ஜோகியோட அப்பா வந்து அன்னைக்கு அவரோட காவல் டைம் அப்படிங்கிறதுனால அவரு வராரு. வந்து மாடியில் அந்த பரண் மேலே ஏறி பார்க்கும்போது அவங்க பையன் படுத்துருக்கிறான். பையன் கையில் வளையல் இருக்குது. ஓகே, பையன் வேலையை பார்த்துட்டான், இவனுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோன்னா இந்த இதுலேருந்து கொஞ்சம் மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த நாளே என்ன பண்ணுறாங்க, வளையல அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க அத்தைக்கிட்ட, ஜோகியோட அத்தைக்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆஹ் பால்மனை இதுக்கான சடங்குகளுக்கான வ- வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இந்த பையனுக்கு பால்மனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையனுக்கு என்ன நினைப்புனா, இவரு அவன் மேல ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோன்னா அவன் திருந்திடுவான்னு நினைக்கிறாங்க ஜோகியோட அப்பா. பட் ஜோகி இது அந்த ரங்கன் என்ன நினைக்கிறாருன்னா, ரங்கன் வந்து இல்ல இவர் வந்து நம்மளை எதுலயோ மாட்டி விட பாக்குறாரு, ஆஹ் இவர் அவரு பையனுக்கு கொடுக்காம எதுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாரு, அப்ப நம்மள தான் இவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி இந்த பையன் தப்பா எடுத்துட்டு அன்னைக்கு நைட்டே ஓடிடுறான். ஊரை விட்டு ஓடி கோயம்புத்தூர் வந்து போயிடுறான். கோயம்புத்தூர்ல போய் இந்த பையன் என்ன பண்றான்னா, ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு ம், ரொம்ப நல்லா உழைக்கிறான், ரொம்ப நல்லா திறமைசாலியாவும் மாறுறான். மாறி இவன் பேக் டு அவன் ஊருக்கு வரான். அவங்க அத்தை பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவங்க ல- நிலம் வந்து அவங்க அவங்களுக்கு நிலம் இல்லை இல்லைங்களா, அவங்க நிலத்தை வந்து ஆஹ் ஒரே ஒரு சின்ன தம் சின்ன நிலம் இருக்குது. அந்த நிலத்துல வந்து இவங்க ஒய்ஃப் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ஒய்ஃப் வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. மாமனார் வந்து அவங்க மருமகளுக்கு கொடுத்ததுனால அவங்க மருமகள் அவங்களுக்கு தேவையானதை வந்து சீர் பண்ணி அவங்க சமைச்சு அவங்களுக்கு தேவையானதை அவங்க பயிர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதுல தேயிலை போடுறாரு, உருளைக்கிழங்கு போடுறாரு, தேயிலை போடுறாரு, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பயிர் போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து தேயிலையில காசு வருதுன்னு கொஞ்சம் ஆஹ், கிழங்குகளும் கொஞ்சம் தேயிலையும் போடுறாரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே தேயிலையில மாறுறாரு. எல்லாருமே அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா தேயிலைக்கு மாறுறாங்க. மாறி ஃபுல்லா தேயிலைக்கு மாறிட்டாங்க. ஃபுல்லாவே அந்த எல்லாருமே வந்து பணம் வருது அப்படிங்கிற ரீசனுக்காக தேயிலைக்கு மாறிட்டாங்க அப்படிங்கிறது தான் இது ஃபுல்லா சொல்றாங்க. இதுல இது வந்து மெயின் கோரா நான் இதை நினைக்கிறேன் தேயிலைக்கு மாறுறதா. பட் அந்த கதையில என்ன ஆகுதுன்னா, ஜோகி வளர்றாரு. ஜோகி வந்து வளர்ந்து அவரோட குழந்தைகள் வராங்க. அவரோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங் வேலை கிடைக்குது. அந்த இன்ஜினியரிங்ல இருக்கும்போது அவர் இந்த வ- நிலத்துலலாம் வந்து நான் வே- வேலை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல அவர் இருக்கிறாரு. நிலத்துல நீ வேலை பார்க்கலாட்டி எப்படிடா உனக்கு சோறு வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து நம்ம ஜோகி இருக்கிறாரு. இப்படிதான் போகுது அந்த கதை. லாஸ்ட்ல எண்ட் ஆஃப் the இதுல வந்து அந்த பையன் என்ன ஆகுறான், அந்த பையன் வந்து ஜோகியோட நிலைமையை பையன் புரிஞ்சுக்கிறானா இல்ல பையனோட நிலைமையை ஜோகி புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு சொல்லி முடியும் இந்த கதை. ஆஹ் இது நல்லா இருக்கும். பட் மெயின் கோரா வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி அந்த இதெல்லாம் வந்து மாறிச்சு அப்படின்னு சொல்லி, அண்ட் இதுல ஒரு லைட்டா ஒரே ஒரு ரெண்டே லைன்ல சொல்லியிருப்பாங்க. இந்த தேய் தேயிலை எஸ்டேட் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அங்க வந்து வேலை பார்க்குற வேலை பார்க்க நிறைய இடத்துல இருந்து மக்கள் எல்லாம் புடிச்சிட்டு வந்திருப்பாங்க. அதுல இருக்கிற மக்கள்ல வந்து எப்படி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்க, எப்படி அந்த பு புழு நெறியிற இடத்துல அந்த சின்ன சின்ன இதுல அவங்க வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறது சும்மா ஒரு டூ லைன்ஸ்ல அவங்க சொல்லுவாங்க. பட் இது இன் டெப்த்தாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு புக் இருக்குது. அது வந்து ரெட்டி அப்படின்னு இங்கிலீஷில் எழுதின புக்கு, தமிழில் வந்து எரியும் பனிக்காடு அப்படின்னு சொல்லி இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த கதைக்கு வந்தோம்னா இது இப்படி தான் வருது. அந்த மக்கள் எஜுகேஷன், அந்த மக்களோட எஜுகேஷனையும் தாண்டி அவங்களுக்கு அடுத்து அடுத்த கட்ட பரிணாமம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இது போகுது. அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டானா, அந்த அப்பா புரிஞ்சுக்கிட்டாரா, இந்த பையனுக்கும் அப்பாவுக்கும் உள்ள இது ஒரு ஒரு ஜோகியோட வாழ்க்கை வரலாறை பார்க்குற மாதிரியே அந்த படுகரின மக்களோட ஃபுல் இதையும் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் வந்து நம்மளுக்கு ராஜன் கிருஷ்ணன் அம்மா வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இதை தான் இந்த புக்கு படித்து பாருங்கள், நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.